எந்த இடங்கள போனாலும் தன்னை உயர்த்தி காட்டணும். பாருங்க, எந்த இடத்துல போனாலும் நம்மளை கொஞ்சம் கெத்தா காமிக்கணுங்கிறது தான் சின்ன வயசுல இருந்து பிள்ளைங்களுக்கும் பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்குற மாதிரி ஆகி போச்சு. ஏன்னா பெற்றோர்களே எங்க போனாலும் நம்ம நினைச்சதை தான் சாதிக்கணும். எல்லா காரியத்திலையும் நம்மளை தான் எல்லாரும் பார்க்கணும். ஒரு கூட்டத்தை போகும்போது நம்ம தான் ஃப்ரெஷ்ஷா இருக்கதா எல்லாரும் பார்க்கறோம்னு சொல்லுவாங்களா, இதே மாதிரி நம்ம தான் அதுல ஒரு பேச்சானாலும் அவங்க சத்தம் தான் முத கேட்கணும், அவங்க காரியத்தை முத நடக்கணும். ஹல்லேலூயா. இது சில அரசியல் சொல்லுவாங்கல்ல, அரசியல் சொல்லுவாங்க, அரசியல்வாதிகளா நீங்க பார்த்துருப்பீங்க, சாவு வீட்டிலையும் அவங்க தான் ஃபர்ஸ்ட் அந்த சில காரியங்களை செய்வாங்க. கல்யாண வீட்லயும் அவங்களே பேசிட்டு இருக்கணும், பர்த்டே வீட்டுல அவங்களே எல்லாரும் பார்த்துட்டு இருக்கணும். என்ன காரியங்கள் இருந்தாலும் நம்ம தான் ஃபர்ஸ்ட், நம்ம தான் ஃபர்ஸ்ட். கொஞ்சம் பெருமை நாவி கூடிரும். ஹல்லேலூயா. நிறைய குடும்பங்கள்ல அநேகருக்கு தாழ்மை என்கிறது அவங்க அகராதியிலே கிடையாது. எப்படி சொல்லுவாங்கல்ல, தான் நான் எதுக்கு தாழ்ந்து போனோம், அது புருஷனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் அநேக இடங்கள்ல டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி நிக்கிறது கூட அநேக பெண்கள் ஆண்கள் பாருங்க, ஒரு சின்ன காரியமும் ஒரு சின்ன காரியத்துக்கு அவங்க கீழ்ப்படியாதனால டைவர்ஸ் லெவல்ல போயிடும். அது மாதிரி டைவர்ஸ் ஆகி ஒரு 2 குழந்தை இருக்கும், ஒரு குழந்தை இருக்கும், 2 குழந்தை இருக்கும், 3 குழந்தை இருக்கும், அவங்க டைவர்ஸ் நிசாரமா டைவர்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு முறை அந்த பிள்ளை வளர்க்கும் போது தான் அந்த பிள்ளை எல்லாரும் என்ன நினைப்பாங்க, தகப்பன் இல்லாத பிள்ளை, இல்ல தாய் இல்லாத பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? தாழ்மை உள்ள இருதயத்தோட இருக்கும்போது ஆண்டவர் கண்டிப்பா நம்மளை உயர்த்துவார். மட்டமான இடத்துல தண்ணி நிக்காது, குண்டுல தான் தண்ணி நிற்கும். ஆனா அநேகர் குடும்ப வாழ்க்கையில கூட அவங்க வாழ்க்கையில என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சம் கூட தாழ்ந்து போடவே மாட்டாங்க. ஏன்னா தாழ்மையான இருதயத்தை தான் ஆண்டவரே தேடுறாரு. ஹல்லேலூயா.